ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? F alpha is equal to cos alpha zero sine alpha zero ஒன்று zero minus sine alpha zero cos alpha எனில் F of alpha whole inverse is equal to F minus alpha என காட்டுக. இது ரெண்டுமே நம்ம நிரூபிக்கணும். அப்போது இன்வர்ஸ் ஹோல் இன்வர்ஸ் இருந்துச்சுன்னா இதுக்கு என்ன ஃபார்முலா? ஏ இன்வர்ஸ் ஃபார்முலா வரும். அப்போ A inverse formula determinant of நம்ம ஆல்ஃபான்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு இதை எஃப் ஆல்ஃபான்னு எடுத்து எழுதிக்கோங்க. F alpha is equal to cos alpha பூஜ்ஜியம் சைன் ஆல்ஃபா பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் மைனஸ் சைன் ஆல்ஃபா பூஜ்ஜியம் காஸ் ஆல்ஃபா. இது அவங்க கொடுத்துருக்காங்க. நம்ம டிட்டர்மினன்ட் ஆஃப் எஃப் ஆல்ஃபான்னு கண்டுபிடிக்கணும். அப்போது இது காஸ் ஆல்ஃபா எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். ஒரு காஸ் ஆல்ஃபா காஸ் ஆல்ஃபா தான் வரும். அப்போ காஸ் ஆல்ஃபா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், அப்போ கழித்தல் பூஜ்ஜியம்னு வரும். அடுத்தது கழித்தல் பூஜ்ஜியமு எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். பூஜ்ஜியம் காஸ் ஆல்ஃபா பூஜ்ஜியமே தான், பூஜ்ஜியம் மைனஸ் சைன் ஆல்ஃபா பூஜ்ஜியமே தான். அடுத்தது கூட்டல் சைன் ஆல்ஃபா இதுவும் இதுவும் விட்டுடணும். பூஜ்ஜியம் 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 ஓர் minus sine alpha minus alpha. அப்போது பூஜ்ஜியம் மைனஸ்னால் இங்கே கூட்டலுன்னு வரும், கூட்டல் சைன் ஆல்ஃபா. அப்போது காஸ் ஆல்ஃபா இது பூஜ்ஜியம் கழிச்சிட்டிங்கன்னா காஸ் ஆல்ஃபா தான் இருக்கும். அப்போ பெருக்கல் காஸ் ஆல்ஃபா கழித்தல் பூஜ்ஜியம்னாலே எல்லாமே பூஜ்ஜியம் ஆகிடும். அதுக்கப்புறம் கூட்டல் சைன் ஆல்ஃபா சைன் ஆல்ஃபா. அப்போ ரெண்டு காசு இருக்கிறதுனால காசு ஸ்கொயர் ஆல்ஃபான்னு எழுதலாமா? இது பூஜ்ஜியம்னா எதுவுமே இல்லை, அதனால ரெண்டு சைன் இருக்கிறதுனால கூட்டல் சைன் ஸ்கொயர் ஆல்ஃபான்னு எழுதலாம். அப்போது இதோட மதிப்பு என்னது? ஒன்றுங்களா? ஒன்று. அப்போ not is equal to பூஜ்ஜியம். அப்போது determinant of F alpha is equal to ஒன்று. அப்போது இதுனா நம்ம இதுக்கு இன்வர்ஸில் நம்ம கண்டுபிடிக்கலாம். அதனால அட்ஜாயிண்ட் ஆஃப் எஃப் ஆல்ஃபா. அப்போது எஃப் ஆல்ஃபானா இதே மாதிரி தான். இது நீங்கள் காசு ஃபஸ்ட்டு கூட்டல் கழித்தல் அந்த மாதிரி வரும். அப்போ ஃபஸ்ட்டு கூட்டல் இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஒரு காஸ் ஆல்ஃபா காஸ் ஆல்ஃபா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியமே தான். அப்போ கழித்தல் பூஜ்ஜியம், அப்புறம் கழித்தல்னு வரும். இந்த பூஜ்ஜியம் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். பூஜ்ஜியம் காஸ் ஆல்ஃபா பூஜ்ஜியம் ஆகிடும். பூஜ்ஜியம் மைனஸ் சைன் ஆல்ஃபா பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தால் எது பெருக்குனாலும் பூஜ்ஜியம் தான் வரும். அப்போ இது பூஜ்ஜியம் வரதுனால பூஜ்ஜியம் கழித்தல் பூஜ்ஜியம். அடுத்தது கூட்டல் சைன் ஆல்ஃபான்னு எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். அப்போ பூஜ்ஜியம் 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 ஒரு minus sine alpha minus sine alpha, இங்கே இன்னொன்று மைனஸ் இருக்கும், அதனால கூட்டலுன்னு வந்துடும். அப்போ பூஜ்ஜியம் கூட்டல் சைன் ஆல்ஃபான்னு வரும். அடுத்தது இங்கே கழித்தலுன்னு வரும். இந்த பூஜ்ஜியம் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். அப்போ பூஜ்ஜியம் காஸ் ஆல்ஃபா பூஜ்ஜியம், சைன் ஆல்ஃபா பூஜ்ஜியம், சை பூஜ்ஜியமே தான் வரும். பூஜ்ஜியம் கழித்தல் பூஜ்ஜியம். அடுத்தது இங்கே கூட்டலுன்னு வரும். இந்த ஒன்றுன்னு எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். காஸ் ஆல்ஃபா காஸ் ஆல்ஃபானா காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா, அப்போ காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா. அதுக்கப்புறம் sine alpha minus sine alpha, அப்போது மைனஸ் சைன் ஸ்கொயர் ஆல்ஃபா. இங்கே இன்னொன்று இருக்கும், அதனால கூட்டல் சைன் ஸ்கொயர் ஆல்ஃபான்னு வரும். அடுத்தது இங்கே கழித்தல் கடைசி. இந்த பூஜ்ஜியம் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுனீங்கன்னா காஸ் ஆல்ஃபா பூஜ்ஜியம் பெருங்கன்னா பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் மைனஸ் சைன் ஆல்ஃபா பூஜ்ஜியம் பெருங்கன்னா பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் கழித்தல் பூஜ்ஜியம். அடுத்தது கூட்டல். இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஓர் சைன் ஆல்ஃபா சைன் ஆல்ஃபா, அப்போ பூஜ்ஜியம் மைனஸ் சைன் ஆல்ஃபா. அதுக்கப்புறம் இங்கே கழித்தல். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். காஸ் ஆல்ஃபா பூஜ்ஜியம்னா பூஜ்ஜியம், சைன் ஆல்ஃபா பூஜ்ஜியம்னா பூ பூஜ்ஜியம் கழித்தல் பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் கூட்டல். இந்த காஸ் ஆல்ஃபா எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். காஸ் ஆல்ஃபா ஒன்றுனா காஸ் ஆல்ஃபா பூஜ்ஜியம் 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 ஆகிடும். அப்போ காஸ் ஆல்ஃபா மைனஸ் பூஜ்ஜியம். இது டிரான்ஸ்போர்ட் நம்ம பண்ணணும். அப்போ பாருங்கள், காஸ் ஆல்ஃபானா இது கழித்தல் பூஜ்ஜியம், காஸ் ஆல்ஃபா மட்டும் இருக்கும், கூட்டல் இருக்கிறதுனால காஸ் ஆல்ஃபா. அதுக்கப்புறம் இது பூஜ்ஜியம்னா இங்கே பூஜ்ஜியம் வரும். இது ப்ளஸ் சைன் ஆல்ஃபானா இங்கே ப்ளஸ் இருக்கிறதுனால சைன் ஆல்ஃபா வரும். அதுக்கப்புறம் இது பூஜ்ஜியம். காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா கூட்டல் சைன் ஸ்கொயர் ஆல்ஃபா என்ன சொல்லியிருக்கோம், ஒன்று, அதனால இங்கே ஒன்றுன்னு வரும். இது பூஜ்ஜியம். இது பாருங்கள், மைனஸ் சைன் ஆல்ஃபா இருக்குது, ப்ளஸ் ஆர் மைனஸ் மைனஸ் ஏ தான், அதனால மைனஸ் சைன் ஆல்ஃபா. அதுக்கப்புறம் பூஜ்ஜியம். காஸ் ஆல்ஃபானா காஸ் ஆல்ஃபா இதுதான். அப்போது நம்ம இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணோம். அப்போ டிரான்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா இது இந்த மாதிரி இருக்கிறது இப்படி மாற்றி எழுதணும். அப்போது இது இப்படி இருக்கிறது இப்படி எழுதணும், இல்லைன்னா இது இப்படி இருக்கிறது இப்படி எழுதணும். அப்போது காஸ் ஆல்ஃபா இந்த பூஜ்ஜியம் இங்கே வரும், இந்த மைனஸ் சைன் ஆல்ஃபா இங்கே வரும், மைனஸ் சைன் ஆல்ஃபா. அதுக்கப்புறம் இங்கே பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம், இது சைன் ஆல்ஃபா பூஜ்ஜியம் காஸ் ஆல்ஃபா. புரிஞ்சுதுங்களா? இது அட்ஜாயிண்ட் ஆஃப் எஃப் ஆல்ஃபா. அப்போது நம்ம இதுக்கு ஃபார்முலா அப்ளை பண்ணி எழுதிடலாம். அப்போது இதுக்கு ஃபார்முலா என்ன வரும்? F of alpha whole inverse is equal to one by determinant of F alpha, இங்கே அட்ஜாயிண்ட் ஆஃப் எஃப் ஆல்ஃபா இந்த மாதிரி வருமா? அப்போது ஒன்று by determinant of F alpha என்ன கண்டுபிடிச்சோம், ஒன்றுங்களா? அப்போது ஒன்று. அதுக்கப்புறம் இது அட்ஜாயிண்ட் எஃப் ஆல்ஃபா என்ன கண்டுபிடிச்சோம் அதை எடுத்து அப்படியே எழுதிடுங்க. இது பாருங்கள், இது என்ன கண்டுபிடிச்சோமோ அதை எடுத்து அப்படியே எழுதிடுங்க. என்ன வரும்? காஸ் ஆல்ஃபா பூஜ்ஜியம் மைனஸ் சைன் ஆல்ஃபா பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம், இங்கே சைன் ஆல்ஃபா பூஜ்ஜியம் காஸ் ஆல்ஃபா.
அவ்வளோதான். இது எஃப் ஆல்ஃபா ஹோல் இன்வர்ஸ். அதுக்கப்புறம் கொஷினில் எஃப் மைனஸ் ஆல்ஃபான்னு கேட்டுக்கிறாங்களே. இப்போ மைனஸ் ஆல்ஃபானா ஆல்ஃபா இருக்குதுங்களே, ஆல்ஃபாவுக்கு பதிலாக நம்ம மைனஸ் ஆல்ஃபான்னு போடணும். அப்போ போட்டிங்கன்னா பாருங்கள் என்ன வருதுன்னு. அப்போ எஃப் மைனஸ் ஆல்ஃபா இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அப்போது மைனஸ் ஆல்ஃபானா இதில் நம்ம ஆல்ஃபாவுக்கு பதிலாக மைனஸ் சேர்க்கணும். அப்போது காஸ் மைனஸ் ஆல்ஃபா பூஜ்ஜியம் சைன் மைனஸ் ஆல்ஃபா பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் மைனஸ் சைன் மைனஸ் ஆல்ஃபான்னு வரும். அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் காஸ் மைனஸ் ஆல்ஃபா. இது சுருக்கலாமா? சுருக்குனிங்கன்னா பாருங்கள், காஸ் மைனஸ் ஆல்ஃபானா காஸ் ஆல்ஃபா தான். இது ஒரு முற்றொருமை கோவை. இதுக்கு ஃபார்முலா இருக்குது. காஸ் மைனஸ் ஆல்ஃபானா காஸ் ஆல்ஃபாவே தான் வரும். அப்போது காஸ் ஆல்ஃபா பூஜ்ஜியம் சைன் மைனஸ் ஆல்ஃபானா மைனஸ் சைன் ஆல்ஃபான்னு வரும். அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் மைனஸ் மைனஸ் கூட்டல் ஆகிடுமா? அப்போது சைன் ஆல்ஃபா பூஜ்ஜியம் மைனஸ் இருக்குன்னா காஸ் மைனஸ் ஆல்ஃபானா இது காஸ் ஆல்ஃபாவே தான் வரும். இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போ இது எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா. அப்போ பாருங்கள், இதுவும் இதுவும் சமமாக தான் இருக்குங்களா? ஒரே மாதிரி வந்திருக்குதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ என்ன, ஒன்று மற்றும் ரெண்டுலிருந்து F of alpha whole inverse is equal to F of minus alpha எனவே நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சதுங்களா? அவ்வளோதான். பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் மூணாவது சம்மு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?